வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, ஒவ்வொரு பதிவும் இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கு. ஒவ்வொரு தகவல்களும் உங்கள் லைஃப்பில் முன்னேற்றத்திற்கான அந்த கதவை திறப்பதற்கான ஒரு சாவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் தான் நான் ஒவ்வொரு பதிவையும் நம்பி உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு மீன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இப்போ இந்த பதிவை யார் யாரெல்லாம் பார்க்க வந்திருக்கீங்களோ, இப்போ வரைக்கும் இதை கேட்டுட்ருக்கீங்களோ, அவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு சக்தி இருக்குன்றதை நான் நம்புகிறேன். என்னங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தி அப்படின்னா, எதை தேடுறோமோ அதுதான் கிடைக்கும். நல்லதை தேடுபவர்களுக்கு அவர்கள் கண்ணில் நல்லது நிச்சயம் தென்படும். அதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம் அவர்களுக்கு நல்லதை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். அந்த வகையில் மீனராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் சீக்கிரமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம், எல்லாருமே மனசார வாங்கினீங்க. இது வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது. நல்லதை உங்கள் வீட்டுக்குள்ளே வேலை செய்கிற இடத்துல நல்லதை ஈர்த்து கொண்டு வருவதற்கான ஒரு சாம்பிராணி. அதனால தான் இதில் சக்தி வாய்ந்த மூலிகைகள்லாம் ஆட் பண்ணி எந்த கெமிக்கலும் இல்லை, காய வச்சு அரைச்சி ஆரோக்கியமான முறையில் கொடுத்தோம். ஆகவே வாங்கியவர்கள் அனைவருமே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. அந்த ஆஃபர் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ஆஃபர் முடிஞ்சிருச்சான்னு கேட்டீங்க. இருக்குது, கவலைப்படாதீங்க, இருக்குது. அந்த ஆஃபர்லேயே கூட உங்களுக்கு நான் தரேன், சரிங்களா? சரி, மீனராசிக்காரர்களுக்கான இந்த பதிவு இந்த நேரத்தில் எதுக்குங்க? கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த பதிவு உங்களுக்கு தேவை. ஏன் தேவைன்னா, ஆல்ரெடி மீனராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணநலன் கொண்டவர்கள், தற்போது கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன சூழ்நிலையில் இருக்காங்க, மனசில் என்னென்னலாம் ஓடுது, இதை எல்லாமே கடந்த சில பதிவுகளில் பார்த்தோம். பல பேர் அதிர்ச்சியாகி பார்த்தீங்க, ஷாக்காகி வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தீங்க. சில தாய்மார்கள் அழுதுட்டெல்லாம் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தீங்க. உங்கள் பதிவை பார்த்ததுக்கப்புறம் எங்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு சொல்லாத சில தகவல்களும் இந்த பதிவில் இருக்க போகுது. ஆகையால் முழுமையாக பாருங்கள். சரி, இப்போ மீனராசிக்காரர்கள்னு எடுத்துட்டோம்னா, ஐயா சனி பகவானுடைய தாக்கத்தில் மீனராசிக்காரர்களுக்கு இப்போ தான் உங்கள் லைஃப்பில் இனம் புரியாத சில குழப்பங்கள், மனதில் நிம்மதியின்மை, தூக்கமின்மை, வயிறு தொடர்பான பிரச்சனை, அந்த அல்சர் தொடர்பான பிரச்சனை, செரிமான பிரச்சனை, மனசில் ஒன்றும் இல்லை ஒரு பயம் இருக்கும். எப்படிப்பட்ட பயம் இருக்குன்னா, இல்லாத விஷயத்தெல்லாம் யோசிச்சு பயந்துட்டு இருப்பீங்க. ஐயோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ற அந்த சிந்தனைகள், தேவையற்ற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு குழப்பமாக அவங்க மனசில் வந்து இறங்கியிருக்கும். வேலை, தொழில், உண்மையிலுமே கலைத்துறையில் ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பீங்க. இந்த மேக்கப், அப்புறம் பியூட்டி பார்லர், அப்புறம் ஃபேஷன் டிசைனிங், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்திற்கான ஒரு லைஃப் அமைச்சுக்கணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஆனால் பல பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம், பட்டாம்பூச்சி போல சிறகடித்து பறப்பவர்கள் இந்த மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு மனதில் ஒரு சஞ்சலம் ஏற்பட்டுட்டா அப்படியே முடங்கி போய் ஓரமாக உட்காந்துருவாங்க. அவங்க முகத்தில் பொலிவே இருக்காது. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க அப்படியே இந்த பதிவை பார்த்துக்கிட்டே போய் கண்ணாடி முன்னாடி நில்லுங்க. உங்கள் முகத்தை கண்ணாடியில் பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஏன் பார்க்க சொன்னேன்னா, இப்போது உங்கள் முகத்தில் உங்கள் கண்களிலேயே தெரியும் எந்த அளவுக்கு நீங்கள் சோர்வடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு, எந்த அளவுக்கு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்றது. ஆகவே மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தை கொண்டு போய் பார்த்தாலும் சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் எப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்தாலும் மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று என்னை தடுக்குதுங்க, ஏதோ ஒரு விஷயம் போட்டு குழப்பி எடுக்குதுங்க, எனக்கு என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியலிங்க அப்படின்றவர்கள் பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரர்கள் தற்பொழுது இந்த சிந்தனைகள் தான் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. வண்டி வாகனங்களில் போகிறப்ப விழுகிற மாதிரி ஸ்லிப்பாக இருப்பீங்க. சில பேர் இடிக்க வர மாதிரி வந்து பயமுறுத்தியிருப்பாங்க. நீங்களே சில நேரத்தில் எங்கேயோ ஞாபகத்தை வச்சுட்டு யார் மேலேயாவது இடிக்க போயிருப்பீங்க. இது எல்லாம் மீனராசிக்காரர்கள் தற்பொழுது இந்த வண்டி வாகனங்கள் பிரயாணம் டிராவல் பண்ணும்போது ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களாக இருந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் மீனராசிக்காரங்க எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ நல்லா நோட் பண்ணி பாருங்கள். எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க மீனராசிக்காரங்க எதுக்காக குறிப்பாக உடற்பயிற்சி செய்கிறவங்கள நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி சில பதிவுகளுக்கு முன்பு, அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம போட்ட மீனராசி பதிவுகளை நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக இந்த நேரம் உடற்பயிற்சி தேவை. மீனராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்ப்பவர்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நீங்கள் உடற்பயிற்சி என்பது இந்த நேரத்தில் உடல் ரீதியாக மட்டும் இல்லை, சைக்காலஜிக்கலாகவே உங்கள் மன ரீதியாகவே சில மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி உடற்பயிற்சி இந்த நேரத்தில் கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அதை தொடர்ந்து பண்ண ஆரம்பித்தேன் நான். ஆனால் என்னென்னா, தொடர்ந்து அந்த உடற்பயிற்சியை செய்யறதுக்கான ஒரு அந்த மன அமைப்பே வரமாட்டேங்குது, அதற்கான இன்ட்ரெஸ்டே வரமாட்டேங்குது. இதுதான் பிரச்சனைன்றது தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இது உடற்பயிற்சி மட்டும் இல்லை, நீங்கள் எந்த விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்தாலும் பாருங்கள், மீனராசிக்காரங்க ஒரு ஸ்ட்ரிக்டான மனநிலையில் எடுத்துப்பீங்க. சரி, இதை நம்ம கண்டிப்பாக பண்ணுறோம், கரெக்டாக பண்ணுறோம், இந்த நேரத்தில் தொடர்ந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவோடு பண்ணுவீங்க. ஆனால் ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள்னு கடக்க கடக்க அப்படியே உங்களுக்குள்ளேயே ஒரு சோர்வு ஏற்படும், ஒரு அலட்சியம் ஏற்படும். அட போப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்திருக்கும். இதனால் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்காரர்களுக்கு எடுத்த முயற்சிகளில் பின்னடைவு இது இப்போ இருக்கும். நான் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு அந்த உடற்பயிற்சின்னு சொன்னேன். ஆனால் வேலை ரீதியாகவே தொழில் ரீதியாகவே நீங்கள் அப்படியே ஸ்டாப் ஆகி ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இப்போ ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு வேலையே போயிருக்கும், இந்த நேரத்தில் வேலை தேடிட்டு இருப்பாங்க. குறிப்பாக இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க வெளியில் அலைச்சல் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் மைண்ட் டிப்ரெஷன் பயங்கரமாக இருக்கும். என்னடா இது அப்படி லைஃப் அப்படின்ற மாதிரி ஒரு தோணும். இந்த டார்கெட்டை முடிக்கணும், மாதம் ஆனால் அந்த டார்கெட்டை முடிக்கணுன்ற அந்த மன அழுத்தம் ரொம்பவே உங்களை போட்டு வாட்டி வதச்சிட்ருக்கும். வேலையை விட்டுறலான்னு பார்த்தா அந்த சூழ்நிலையும் உங்களுக்கு கை கொடுக்காது. சூழ்நிலை பெரும்பாலும் மனிதர்களுக்கு அவங்களுக்கு ஏற்றவாறு இருப்பதில்லை. ஆனால் அந்த சூழ்நிலை கைதியாகவே கடைசி வரைக்கும் இருந்துட்டா தன்னுடைய லைஃப்பில் அடைய வேண்டிய அந்த முன்னேற்றத்தை பலராலும் அடைய முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே எவனொருவன் ஒரு கட்டத்துக்கு மேலே சூழ்நிலையை அடித்து நொறுக்கிட்டு மேலே வருகிறார்களோ அவர்கள் நினைத்த அந்த வாழ்க்கையை கையில் பிடிச்சிடுறாங்க, முன்னேற்ற பாதையில் உட்காந்துடுறாங்க. ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் தேவையானது உங்கள் மன ரீதியான மாற்றங்கள் தான். நீங்கள் கிரகங்கள் ரீதியாக, வழிபாடு ரீதியாக, பரிகாரங்கள் ரீதியாக நீங்கள் என்ன முயற்சி எடுத்து பண்ணாலுமே அதில் நீங்கள் எதிர்பார்ப்பது ஒரே ஒரு விஷயமாக தான் இருக்க போது, மன நிம்மதி, மன தெளிவு, எடுக்கக்கூடிய விஷயங்களில் தடைகள் தாமதங்கள் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் தேடி தான் இப்போ மீனராசிக்காரர்கள் இருக்காங்க. அந்த தேடுதலின் விளைவாக தான் இந்த பதிவு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, மீனராசிக்குன்னு இங்கே ஏதாவது தெளிவாக ஏதாவது சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு. ஒரு விஷயத்தை மட்டும் என்றைக்கும் மறந்துடாதீங்க. எப்போவுமே இந்த ராசி பலன் வீடியோலாம் பார்க்குறப்ப நமக்குன்னு அதிர்ஷ்டத்தை பற்றி ஏதாவது போட்டிருப்பாங்களோ, இந்த நேரத்தில் இந்த அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்குமோ அப்படின்ற அப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து எந்த வீடியோவும் பார்க்காதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் பார்க்கக்கூடிய பதிவு எப்படி இருக்கணும்னா, உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையாகவே இருந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான 1% ஒரு வழி கிடைச்சிட்டா கூட போதும். 1% அதை நீங்கள் அப்படியே டெவலப் பண்ணி நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். அதுதான் இங்கே ரொம்ப தேவை, சரிங்களா? மற்றபடி ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடுறது, ஒரே நாளில் லட்சாதிபதி ஆயிடுறது, உங்களுக்கு அப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, இப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, இது எல்லாமே பலரும் கேட்டு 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 தன்னுடைய லைஃப்பில் எந்த மாற்றமும் வரலையேன்னு டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் அந்த மாதிரி பதிவுகளே பார்க்காம போனவங்க தான் நிறைய பேர். ஆகவே மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எதையுமே நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் நம்பணும். இந்த காலகட்டம் கூட உங்களுக்கு மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி தெரியுங்களா? நான் சொல்லட்டுமா ஒவ்வொன்றா? தேவையில்லாமல் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, உங்களை பற்றி சீண்டுவாங்க, உங்ககிட்டயே பேசி சீண்டுவாங்க, உங்களை பேச வைப்பாங்க, டென்ஷன் ஆகி உங்களுடைய குடும்பத்திலேயே உங்களை டென்ஷன் ஆகி கத்த வைப்பாங்க, கோபமாக்கி கத்த வைப்பாங்க. இதெல்லாம் இப்போ மீனராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறதுன்னு பல்ல கடிச்சு நல்லதை சொல்ல போய் கெட்ட பேர் வாங்கிட்டு வந்தவங்க இவங்க தான் பெரும்பாலும். பெரும்பாலும் பாருங்கள், நல்லதை நினச்சி சொல்ல போய் அதை சொல்ல வந்த விஷயத்த கேட்டவங்க புரிஞ்சுக்காம சொல்ல வந்த இவங்க மேலேயே கெட்ட பேரை உருவாக்கி விட்டுருப்பாங்க. இது வந்து இதனால தான் பெரும்பாலும் மீனராசிக்காரங்க ஒரு கட்டத்துக்கு மேலே யாருக்கும் என்ன நல்லதும் சொல்லக்கூடாதுப்பா சாமி, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருந்துக்கணும்ப்பா அப்படின்ற மனநிலைக்கே போயிடுறாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே. மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் மனசில் ஒருத்தருக்கு நல்லது நினைக்கிறது தவறு இல்லை. பட் ஆனால் அதை நீங்கள் சொல்லக்கூடிய விதம், எடுத்து உரைக்கக்கூடிய விதம் கரெக்டாக கிளியராக உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எடுத்து உரைப்பது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அப்படியே உங்கள் மேலே திருப்பி விட்டுருவாங்க. இது எல்லாமே பெரும்பாலும் மீனராசியாக. ஏன்னா இப்போ எந்த உறவுகளையும் நம்ம வேண்டான்னு ஒதுக்கிறவும் முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் போய் உங்களுடைய ஜாதகத்தை போய் ஒரு ஜோசியர்கிட்ட பார்க்குறீங்க, அவர் சொல்கிறாரு, பார்த்துட்டு இந்த ஜாதகத்துக்கு நிறைய கந்திருஷ்டிகள்லாம் இருக்குமா, உங்களை சுற்றி நிறைய பார்வைகள், கெட்ட பார்வைகள், கந்திருஷ்டிகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னு வைங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அப்படி சொல்கிறாருன்னு வைங்க. இப்போ இதனால் உங்களுடைய சொந்த பந்தம் எல்லாத்தையும் உங்களால் ஒதுக்கி வச்சிட முடியுமா? உங்களுக்கு தெரியுதானா சொந்தக்காரங்க, நம்மளுடைய சொந்த பந்தங்கள் அவ்வளோ, ஏன் நம்ம கூட பிறந்தவங்களே கூட சில நபர்கள் நம்மளுடைய முன்னேற்றத்தை பார்த்து பிடிக்கல, நம்ம லைஃப்பை பார்த்து பிடிக்கல, பொறாமப்படுறாங்க, அவங்களால வரக்கூடிய கந்திருஷ்டி அதிகமாக இருக்குன்ற மாதிரி விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அந்த உறவுகளை எப்படி நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒதுக்கி வைக்க முடியுமா? முடியாது. சில உறவுகளை நீங்கள் பிடிக்கலினாலும் பேசிதான் ஆகணும், பழகிதான் ஆகணும். அப்போ பாருங்க, இந்த மாதிரி நிலைமையில் இந்த மாதிரி சூழ்நிலையில் ஆல்ரெடி மீனராசிக்காரங்க மனதளவில் அப்படியே மனசுடைஞ்சு உட்காந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய 1-2 நல்லதையும் பார்த்தீங்க நிறைய பேர் வந்து பொறாமப்படுறாங்கன்னா அப்போ அது மூலமாக வரக்கூடிய நெகட்டிவ் அதிர்வலைகளும் வந்து உங்களை தானே அஃபெக்ட் பண்ணுது. அப்போ இதிலிருந்தெல்லாம் நீங்கள் முழுமையான நல்ல பலன் அடையணும்னா இப்போதைக்கு என்ன நல்லதுன்றதை விட எப்போதைக்கும் எது நல்லது என்பதை தான் நீங்கள் தேட வேண்டும். மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு யாருடைய வைப்ரேஷனும் உங்களை அஃபெக்ட் பண்ண வந்தாலும் நீங்கள் அதை நல்லதாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய அந்த திறமை உங்ககிட்ட இருக்கணும். ஏன்னா இதை ஏன் உங்களுக்கு நான் சொன்னேன்னா, ஆல்ரெடி சில பதிவுகளை நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். ஒருத்தர்கிட்ட சீக்கிரமாக க்ளோஸ் ஆகுறது மீனராசிக்காரங்க தான், உடனே நம்பிடுவாங்க. உடனே ஒருத்தரை நம்புறது இவங்க தான். அவர்கள் சரியில்லாத நபர்கள் என்று தெரிஞ்சால் உடனே விலகக்கூடிய திறமையும் இவங்ககிட்ட இருக்குது. தப்பு, சரியில்லை அப்படின்ட்டா தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க, இவங்க நம்மளுக்கு ஆகாது அப்படின்ட்டு. உடனே அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான திறமையும் இவங்ககிட்ட இருக்குது. அப்படி ப்ளஸ் இருக்குது, மைனஸும் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பதால் நீங்கள் மனதளவில் யார் யாரெல்லாம் மீனராசிக்காரங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ, ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆன்லைனில் எந்த தளத்தில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ராசி பலன் வீடியோ, ராசி பலனுக்கான தகவல்கள் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கும், பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் மாற்றம் முழுமையாக வேணும்னா நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆரம்பம் உங்ககிட்ட இருக்கணும். இங்கே மற்றவங்களை நம்பி நீங்கள் எந்த விஷயத்தை எதிர்பார்த்தாலும் லைஃப் ஃபுல்லாக ஒருத்தர் நம்ம நினைக்கிறதே பேசுவார், நினைக்கிறதே பண்ணுவாருன்னு நம்ம யாரை நம்ப முடியும்?
யாரையும் நம்ப முடியாது. வாழ்க்கை துணையாக வருபவர்களிடம் கூட நம்ம சில விஷயங்கள்ல அனுசரித்து தான் போக வேண்டியது இருக்குது, விட்டு கொடுத்து தான் போக வேண்டியது இருக்குது. 100% நம்ம நினைக்கிறதா ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறவங்க பேசுவாங்க பண்ணுவாங்க, நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? அப்படி எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? அப்போ மற்றவர்களிடமிருந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, மற்றவர்களிடமிருந்து அதுவும் குறிப்பாக உண்மையான நபர்களை ஈர்க்கக்கூடிய அந்த ஈர்ப்பு விசை உங்ககிட்ட இருக்கணும். தேவையற்ற நபர்கள், பொய்யான நபர்கள், கெட்ட நபர்கள்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பக்கம் அவங்க நெருங்கவே கூடாது. உங்ககிட்ட இருந்து விலகி போயிடணும். அவங்க ஏதோ ஒரு காரணத்தால் விலகி போயிடணும். முன்னாடியே அந்த சிம்டம் உங்களுக்கு தெரிஞ்சிடணும், இவங்க சரியில்லாத நபர்கள் அப்படின்னு. குறிப்பாக இந்த காலகட்டம் மீனராசிக்காரங்க இந்த குலதெய்வ வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, இந்த பக்கம் குலதெய்வம், இந்த பக்கம் சனி பகவான், இரண்டு பேர்த்தினுடைய வழிபாடு தான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், பாதுகாப்பை கொடுக்கும். குறிப்பாக யார் விஷயத்திலையும் தலையிடாதீங்க. தயவு செஞ்சு நல்லது சொல்ல போகிறேன், பஞ்சாயத்து பண்ண போகிறேன்னு போய் எங்கேயாவது இந்த நேரத்தில் வாய் விட்டுட்டிங்கன்னா அப்படியே வண்டி உங்கள் பக்கம் திரும்பிடும். அதனால் தயவு செஞ்சு இங்கே இந்த நேரத்தில் மற்றவர்கள் வெளிநபர்களுடைய விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. ரெண்டாவது விஷயம், உணவு கட்டுப்பாட்டில் கண்டிப்பாக கவனம் தேவை. தூக்கமின்மை இப்போ இருக்குது, சரியா? கரெக்டாக தூக்கமின்மை இருக்குது. ஏன் தூக்கமின்மை? மீனராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி நம்ம சொன்னோம். இதா இந்த வார்த்தையில் இந்த எழுத்தில் இந்த சுழிச்சு விட்டதை மட்டும் நீங்கள் மறைச்சிட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் மீனராசிக்காரங்க. அவங்களுக்கான அவங்க யாருன்றது இதுதான் உங்கள் மனசு தான், மனம்தான். உங்கள் மனம், உங்கள் மனசு, அதுதான் மீனராசிக்காரர்களுக்கான அடிப்படை அஸ்திவாரமே. அங்கே என்ன இருக்கோ அது முகத்திலே தெரியும். ஒன்றும் இல்லை, மீனராசிக்காரங்களை பற்றி நீங்கள் ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னா கூட அவசியம் இல்லை, அவங்க முகத்தை பார்த்தாவே தெரிஞ்சிடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்றது இவங்களுக்கு தான். முகத்தை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த காலகட்டம் அப்படியே மனக்கவலையில் அப்படி சோகத்தில் எதையோ இழந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய முகத்தோற்றம் அப்படி இருக்கவே கூடாது. ஐயா நல்ல நேரம் இருக்கிறப்ப நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ரொம்ப உற்சாகமாக இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. எப்போ உங்களுக்கு குழப்பங்களும் தடுமாற்றங்களும் அதிகமாகுதோ அப்போ நீங்கள் தெளிவாக இருக்கணும். அதுதான் உங்களுடைய பவர் என்னன்னு காட்ட வேண்டிய நேரம். அந்த நேரம் தான் நீங்கள் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம், உங்களுடைய பலத்தை காட்ட வேண்டிய நேரம், உங்கள் திறமையை காட்ட வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் போய் மனசுடைஞ்சு ஓரமாக உக்காந்துட்டீங்க அப்படின்னா சூழ்நிலைக்கு நீங்கள் வழிவிட்ட மாதிரி, கரெக்டுங்களா? சூழ்நிலைக்கு நீங்கள் வழிவிட்ட மாதிரி ஆயிரும். அப்போ விதியை மதியால் வெல்லக்கூடிய நேரம் இந்த நேரம் மீனராசிக்காரர்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மனிதனாக எந்த அளவுக்கு நல்லதை கொண்டு வர முடியுமோ உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரணும். இப்போ நான் கடந்த சில ஓரிரு நாட்களாக எல்லா ராசிக்காரர்களிடமும் ஒரு விஷயத்தை நான் டீட்டெயிலாக கேட்டுட்ருக்கேன். அந்த டீட்டெயிலாக நான் கலெக்ட் பண்ணி இதை வச்சுட்ருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே அலாரமே வைக்காமல் எந்திரிக்கிறீங்க, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், உங்கள் மனசாட்சியாக நான் கேட்குறேன், உங்கள் நண்பனாக நான் கேட்குறேன், உங்கள் சகோதரனாக நான் கேட்குறேன், கரெக்டாக உண்மையை மட்டும் சொல்லுங்கள். அதிகாலை இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் கேட்குறேன், அதிகாலை யாருக்கெல்லாம் 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே அலாரமே வைக்காமல் அடிக்கடி எழுந்துட்டுருக்கீங்க? எதுக்கு எந்திரிக்கிறோம்னே தெரியாமல் யார் எழுந்திரிச்சிட்டு இருக்கீங்க? அப்படிப்பட்டவர்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு உடனே சொல்லுங்கள், பார்க்கலாம் எத்தனை நபர்களுக்கு இந்த சிம்டம் தெரியுது அப்படின்றது. எதுக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம், அந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு விழிப்பு வருது அப்படின்னா நீங்கள் நல்லதை அடைய போகிறீர்கள் என்று அர்த்தம். அந்த நேரத்தை, அந்த முழிக்கக்கூடிய அந்த தருணத்தை வீணடிச்சிடாதீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம், பொன்னான நேரம். நாளைக்கு உங்கள் லைஃப்பை மாறப்போகிறது அந்த நேரத்தை வச்சு தான். அப்போ கண் விழிப்பு வந்துருச்சு அப்படின்னா எழுந்து கிழக்கு பகுதியை, கிழக்கு திசையை நோக்கி உக்காந்து இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை நீங்கள் பிரபஞ்சத்துக்கு உணர்த்தணும். இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க மீனராசிக்காரங்க? நடந்த விஷயத்தை நீங்கள் போராடி போராடி நல்லதாக மாற்றிட்டு இருந்தீங்க, சரியா? ஆனால் இனி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது உங்கள் லைஃப்பில் நடக்கணும். நீங்கள் என்ன நல்லதை எதிர்பார்க்குறீங்களோ அது உங்கள் லைஃப்பில் நடக்கணும். அந்த அந்த ஈர்ப்பு விசை சக்தி உங்களுக்கு வரணும்னா நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும். எப்படிங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும்? ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிள் விஷயந்தான், உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்குது. அதான் நான் சொன்னனே, மீனம் மனம் மனசு, அங்கே என்ன விதைக்கிறீங்களோ அது அங்கே நல்லபடியாக முளைக்கும். அதை நாளைக்கு நீங்கள் ரியல் லைஃப்பில் அறுவடை பண்ணுவீங்க. நல்லா பாருங்கள். இதுக்கு நீங்கள் எங்கேயும் காசு கொடுக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், யாரையும் போய் பார்க்கணும், பேசணும், இதுக்காக நீங்கள் முயற்சி எடுத்து முயற்சி வெளியில் போய் அலைஞ்சு திரிஞ்சு முயற்சி எடுக்கணும்லாம் எதுவும் இல்லை. உக்காந்த இடத்துலையே கண்களை மூடி உங்கள் ஆழ் மனதில் உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நியாயமான நல்லது நடக்கணுமோ, திருமணம் ஆகலையா, திருமணம் நடந்து உங்கள் மனைவியுடன் நீங்கள் மகிழ்ச்சியோடு உங்கள் குடும்பத்தினருடன் உட்காந்து பேசக்கூடிய அந்த காட்சிகளை மனதில் நினைத்து பாருங்கள். திருமணமாய் குழந்தை இல்லையா, குழந்தைய கையில் எடுத்து கொஞ்சக்கூடிய அந்த ஒரு சந்தோஷமான காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் ரியலாக நேற்று நடந்ததை இன்றைக்கி எப்படி நம்ம யோசிச்சு பார்ப்போம், அப்படி நினச்சி பாருங்க. அப்படி நினச்சி பார்க்க பார்க்க உங்கள் மனதிலும் உள்ளத்திலும் அதற்கான சந்தோஷமும் பூரிப்பும் உண்மையிலுமே வெளிவரணும். நல்லா பார்த்துக்கோங்க. இது நான் சொல்கிறது உங்களுக்கு விளையாட்டாக தெரியலாம், பட் ஆனால் இதை ரியலாக அனலைஸ் பண்ணுறவங்க செய்கிறவங்க கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். உடல் ரீதியாகவும் மாற்றத்தை பார்ப்பீங்க. என்னென்னா முகம் தெளிவு பெறும். மன ரீதியாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நபர்கள்ட்டெல்லாம் நின்று பேசக்கூட மாட்டீங்க. 2 நிமிஷத்தை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க.
தேவையற்ற நபர்ன்றது முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதான் சொல்கிறேன்ல, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிடுவீங்க. அந்த கணிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துடும். யார் நல்லவன், எவன் கெட்டவன், எவன்கிட்ட தேவையில்லாமல் நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்போ நாளைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது நடக்கும் உங்கள் லைஃப்பில். இதுதான் இந்த காலத்தில் கண்டிப்பாக தேவையான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நம்ம எப்படிப்பட்ட காலத்தில் நாள் ஆக ஆக இந்த உலகம் எப்படி மாறிட்டு இருக்குன்றது நீங்கள் நானும் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ணாவே பயமாக இருக்கிற அளவுக்கு பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு உலகத்தில். அப்போ அப்படிப்பட்ட இடங்களுக்கு நடுவில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோன்னா நாளைக்கு நம்ம எதிர்காலம், நம்ம குடும்பத்தின் எதிர்காலம், நம்ம குழந்தைகளின் எதிர்காலம் எல்லாமே இன்றைக்கி நீங்கள் உங்கள் மனசில் என்ன விதைக்கிறீங்களோ அந்த விதைகளில் தான் இருக்கிறது நாளைக்கு அவங்க என்ன அறுவடை பண்ணி சாப்பிட போகிறாங்கன்றது. இதை மட்டும் நீங்கள் என்றைக்கும் மறந்துடாதீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், வெறும் கிரகங்களினுடைய பலன்கள், வெறும் வழிபாடு பரிகாரங்கள் மட்டும் நம்ம சேனல் மூலமாக கொடுக்கறது கூட அதோட சேர்த்து இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் சொன்னேன், இந்த விஷயம் உங்கள் காதுக்கு வருதுன்னா காரணம் இல்லாமல் இங்கே எதுவும் வராதுங்க. காரணம் இல்லாமல் இங்கே எதுவும் நடக்காது. உங்களுக்கு ஒரு விஷயம் கண்ணில் படுதுனாலே அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்தும். அப்போ நான் கேட்ட அந்த கேள்விக்கு கமெண்ட் செக்ஷனில் பதில் சொல்லுங்கள். யாரெல்லாம் அதிகாலையில் அலாரமே இல்லாமல் எந்திரிக்கிறீங்க அவங்கெல்லாம் இனிமே அப்படியே எந்திரிச்சு கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து ஒரு 5 நிமிஷம் இல்லைனா ஒரு 10 நிமிஷம் இல்லைனா ஒரு 1/4 மணி நேரம் நல்ல நல்ல காட்சிகளாக உங்கள் மனதில் பதிய வைங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க, அடுத்து எனக்கு இதுதான் வேணும், இதுதான் நடக்கணும் அப்படின்றத பதிய வைங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமும் அதே உற்சாகத்தோட அதே பாசிட்டிவான எண்ணத்தோட உங்களுடைய வேலைகளை தொடங்குங்க. அடுத்த ஒரு மாதத்தில் நடக்கும் அற்புதத்தை பாருங்கள், ஆச்சரியத்தை பாருங்கள். அப்போ தெரியும் நான் ஏன் இவ்வளோ நேரம் அப்படி கத்தி கத்தி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு. ஒரே ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்க்குறேன். எந்த மனநிலையில் யார் வந்து நம்ம பதிவில் பார்க்க வந்தாலும் பதிவை பார்த்து முடிக்கும்போது அவர்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒளி வீசக்கூடிய அந்த ஒரு அறிகுறிகளும் தெரியணும். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த எல்லா தகவல்களுமே தரேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் சொல்லலை, இன்னொரு உண்மை இருக்குது. என்னென்னா, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய். அதுதான் உண்மை. இங்கே நீங்கள் இன்னைக்கு இந்த விஷயங்கள் உங்கள் காதுக்கு வருதுன்னா இனி வரக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய சில விஷயங்களை நீங்களே வடிவமைப்பீங்க. இங்கே மற்றவங்களாம் வந்து உங்களுக்கு எந்த விஷயத்தையும் தரணும்னு அவசியம் இல்லை. அது நிலையாக இருக்குமான்னு நமக்கு தெரியாது. ஆனால் உங்கள் மூலமாக, உங்கள் முயற்சியால், உங்கள் சிந்தனையால் உங்கள் லைஃப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லது தான் நிரந்தரமான நல்லது. ஏன்னா அதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதுக்காக நீங்கள் மெனக்கெட்டு வேலை செஞ்சுருக்கீங்க. அப்போ அதனுடைய வேல்யூ என்னென்னு உங்களுக்கு தான் தெரியும். இங்கே வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. உங்களுடைய வாழ்க்கையிலேயே உங்கள் கூட இருக்கக்கூடிய உறவுகளுடைய வேல்யூ என்னென்னு உங்களுக்கு தான் தெரியும்.
அதுபோல தான் இந்த பிரபஞ்சமும். இந்த பிரபஞ்சத்தினுடைய வேல்யூ என்னன்னு வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, கனெக்ட் ஆகிருக்கிற உங்களுக்கு தான் தெரியும். அது உங்களுக்கு உணர்த்தும். இதுவரை உங்கள் கண்ணு முன்னாடியே இருந்த பல அற்புதமான வழிகளை நீங்கள் கவனிக்க மறந்துருப்பீங்க. ஆனால் என்னைக்கு பிரபஞ்சத்தினுடைய அந்த அந்த ஈர்ப்பு விசை, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதோ அன்னைக்கு ஒவ்வொரு கதவாக ஓப்பன் ஆகும். அன்னைக்கு தான் தெரியும் உங்களுக்கு, ஓ நம்மளுக்கு முன்னாடியே இன்னைக்கு இவ்வளோ வழிகள் இருந்திருக்கு, நமக்கு தெரியாமல் போச்சேன்னு. ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.